வணக்கம். இது என்னுடைய முதலாவது வீடியோ டிக்டாக்ல. நான் டிக்டாக்ல வீடியோ போடுறதுக்கான காரணம் நிறைய பேரை போய் ரீச் ஆகும். அதாவது இந்த புலம்பெயர் தமிழர்களை போய் கட்டாயம் ரீச் ஆகும். நான் சொல்ல வந்த விஷயமே தான் ஃபர்ஸ்டா சொல்லிடுறேன். சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காம இருக்கும், பிடிக்காம இருந்தாலும் அதுதான் உண்மை. கேட்டுக்கொள்ளுங்க. அந்த உண்மைன்னு சொல்லி சொன்னா உங்களோட கருத்தை சொல்லிட்டு போயிருங்க. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த தம்பியோட பேரை நான் பார்க்காம விட்டுட்டேன், மன்னிக்க வேணும். ஆனா அவர் மிகவும் பிரபல்யமானவர். எப்படி தெரியுமா, அந்த வீடியோ போடுவார் ஃபேஸ்புக்ல, தமிழாக்கள் நீங்கள் நித்திர கொள்றீங்கள், நான் இங்க ஜிம்மில் ஓடிக்கொண்டிருக்கிறேன், தமிழாக்கள் அதை செய்யுங்க, தமிழாக்கள் இதை செய்யுங்க. ஆனா ஏதோ உண்மை அந்த புள்ள சொல்ற விஷயங்கள் ஏதோ நல்ல விஷயங்களும் இருக்கு. ஆனா அந்த புள்ள சொல்றதை வச்சு நீங்க ரோல் பண்ணுவீங்க, அது எனக்கு தேவையில்லாத விஷயம். ஆனா நான் என்ன சொல்ல வாரேன்னா, அந்த தம்பியோட வீடியோ ஒன்று நான் நேற்று பார்த்தேன். அதாவது நாங்கள் டொரண்டோவில ஒரு தமிழ் கம்யூனிட்டி சென்டர் ஒன்று ஆரம்பிக்க போறோம். அதுக்கு வந்து கவர்மெண்ட் எங்களுக்கு ஒரு இருபத்தாறு மில்லியன் டாலர் தருது. உலக தமிழர்கள் ஒரு எண்பது மில்லியன் ஆக்கள் இருக்கிறீங்க, அவங்கள்ட்ட மிச்ச காசை வாங்குங்க என்று சொல்லி கவர்மெண்ட் சொல்லுது. ஆனா ஒருத்தரும் எங்களுக்கு உதவி செய்கிறீர்கள் இல்லைன்னு சொல்லி அந்த தம்பி போட்டிருந்தான். இப்ப நான் கதைக்க வர விஷயம் அது இல்லை, இந்த உதவி செய்யலையேன்னு சொல்லி அந்த புள்ள சொல்லுச்சு, அதுக்காகத்தான் சொல்ல வாரேன். தமிழாக்கள் ஒருத்தரும் ஒருத்தனுக்கும் உதவி செய்ய மாட்டான் அன்றைக்கு. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, நான் அனுபவிச்ச ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்ல வாரேன். இப்ப நான் ஒரு தமிழ் பிள்ளை, அதாவது யாழ்ப்பாணம் நல்லூர், யாழ்ப்பாணத்தை புறப்படமாக கொண்டு நல்லூர்லேயே வளர்ந்து இன்றைக்கு நான் ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறேன். என்னுடைய கணவர் ஒரு பேராசிரியர். நானும் கனடா தான், ஆனா டொரண்டோ இல்லை, நான் வந்து இங்கே பிரிட்டிஷ் கொலம்பியா ப்ரொவைன்ஸ்ல இருக்கிறேன். இங்கே இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டியில அவர் வந்து பேராசிரியராக இருக்கிறார். இதுல நான் என்ன சொல்ல வாரேன்னு சொல்லி சொன்னா, இப்படி ஒரு நல்ல நிலப்பாடுல இருக்கிற நம்மட குடும்பத்தையே இங்க இருக்கிற, அதாவது இந்த புலம்பெயர் தேசத்துல இருக்கிற தமிழாக்கள் எப்படி கதைச்சவினம் அப்படியே ஒரு விஷயத்தை தான் சொல்ல வாரேன். அந்த தம்பி சொல்லுது, எங்களுக்கு ஒருத்தரும் உதவி செய்யல, எண்பது மில்லியன் தமிழர்ல ஒருத்தர் கூடி உதவி செய்யறேன். எப்படி அப்பா உதவி செய்வானுகள்? அடுத்தவன் எப்படி இருக்கிறான், அடுத்தவனுக்கு எப்படி குழி பறிக்கலாம், அவன் நல்லா வந்துடக்கூடாது, என்னென்ன அவியல் மட்டும் இவ்வளவு நல்லா இருக்கணும், இப்படி யோசிச்சுட்டு பிழைப்பு நடத்துறவன் எப்படி மற்றவன் நல்லா இருக்க வேணும்னு யோசிப்பான்? நான் அறிய நான் இன்றைக்கு இந்த நாட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷமாக போகுது. நான் ரெண்டு வருஷமாக ஆகிறதுக்குள்ள நான் சந்திச்ச விஷயங்கள் இதுல வந்து நிறைய கம்யூனிட்டியான ஆட்கள் இருக்கிறாங்க. ஸ்ரீலங்காவிலேயே சிங்களீஸ் இருக்கிறாங்க, தமிழர் இருக்கிறாங்க, அது மாதிரி இந்தியாவில் வந்து தமிழ் தமிழ் இந்தியர் இருக்கிறாங்க, பஞ்சாபி இருக்கிறாங்க, ஹிந்தியாக்கள் இருக்கிறாங்க, இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா மற்ற ஜனங்களை பார்க்கும்போது நம்முடைய ஆட்கள் மட்டும்தான் கேவலமான சிந்தனைகளோட இருக்கிறாங்க. அதாவது சொல்ல போனா என்னுடைய கணவர் ஒரு சிங்களவர், நான் ஒரு யாழ்ப்பாண தமிழ். எனக்கு தெரியும் எங்கட இனம் எப்படி எல்லாம் கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இன்றைக்கு இப்படி இருக்குதுகள் என்ற விஷயம் எனக்கும் தெரியும். ஆனா என்னுடைய கணவருக்கும் தெரியும். நீங்க எல்லாம் கேட்கலாம், நீ சிங்களவனை கல்யாணம் கட்டினி இப்படி கதை கேளுமான்னு சொல்லி. என்னுடைய தனிப்பட்ட விருப்பம், நான் ஒரு ஆளை விரும்பினேன், அவரை கல்யாணம் கட்டினேன், அது என்னுடைய விருப்பம். ஆனா எந்த இனத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
எப்படி அவங்க பட்ட கஷ்டம் என்னன்னு சொல்லி எனக்கு தெரியும். ஆனா நான் அதை வச்சு அவங்கள கேவலப்படுத்தவும் இல்லை, கேவலமா கதைக்கவும் இல்லை. ஆனா இங்க இருக்கிற தமிழர்கள் உண்மையாவுமே அவஸ்தி அவ அவஸ்தப்பட்டு அடிபட்டு காயப்பட்டு நிறைய யுத்தத்துல எல்லாரையுமே இழந்தவங்க வந்து யாழ்ப்பாணத்துலயும் வன்னியில வவுனியாவில கிளிநொச்சியிலன்னு சொல்லி முல்லைத்தீவுன்னு சொல்லி உண்மையாவுமே உண்மையான சனம் அங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்குது. ஆனா இங்க வந்து நாங்க புலம்பெயர் தேசத்துல இவ்வளவு அவலப்பட்டு வந்தோம், அதை இழந்து வந்தோம், இதை அளந்து இழந்து வந்தோம்னு சொல்லி முதல்ல கண்ணீர் வடிக்கிறதுக்குண்டே சில கூட்டங்கள் இங்க வந்து இருக்குது. அது சரி, அதை அதை எல்லாத்தையும் விடுங்க. எல் ஏன்னு சொல்லிச்சுன்னா எல்லாத்தையும் இழந்து இங்க வந்து இருக்கிறோம்னு சொன்ன பேர்ல என்னென்ன கதைக்குதுன்னு தெரியுமா? இங்க வந்து நான் ஒரு தமிழ் பிள்ளை, ஒரு சிங்களவனை கல்யாணம் கட்டிட்டு நான் இங்க வந்து இருக்கிறேன்ன்றதுக்காக ஒரு தமிழ் ஒரு தமிழ் பொடியன் அவற்ற குடும்பமும் இது நான் இருக்கிற இடத்துல இருக்கு. அந்த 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 ஆணோட முகத்தை கூடி நான் பார்க்கல. ஆனா அந்த அந்த பொடியன் போய் எப்படி சொல்லியிருக்குன்னு தெரியுமா? இன்னொரு கம்யூனிட்டி அகல சொல்லி இருக்குது, நான் நானும் இந்த பிள்ளையும் தொடர்பில இருக்கிறோம், ஒரு கள்ள உறவில இருக்கிறோம் இந்த மாதிரி போய் சொல்லி இருக்குது. என்ன காரணம்? அவ்வளவும் பொறாம. இன்றைக்கு வந்த இவியல் இவ்வளவு நல்லா இருக்கணுமா சொன்னா, ஓ நாங்கள் நல்லா இருக்கிறோம், ஏன் படிச்சிருக்கிறோம், நல்ல வசதியா இருக்கிறோம், அதாவது நாங்கள் படிச்ச படிப்புக்கு இங்க நல்ல வேலை கிடைக்குது, நாங்கள் செய்யறோம், வருமானத்தை எடுக்கிறோம், குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருக்கிறோம். அதை கூடி பொறுக்காம ஒரு தமிழன் இன்னொருத்தனை பற்றி, அதுவும் ஒரு தமிழ் பிள்ளைன்னு சொல்லி பார்க்காம என்ன மாதிரி போய் சொல்லி இருக்கிறீர்கள்? அதுக்குள்ள இந்த சொன்னவருக்கு ஒரு மனைவி ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்கு, அதை கூட யோசிக்காம கேவலமா போய் கதைக்க எப்படி மனசு வருது? என்னால பேர் சொல்லேலும் இதே டிக்டாக்ல அவரும் என்னையே பார்த்து கொண்டு தான் இருப்பார். சொன்னவருக்கு குத்தும். கடைசியில நான் அவரை முதல் முதல் பார்க்கும்போது நான் பேசின ஒரே விஷயம், ஆக்களுக்கு முன்னுக்கு, அதுவும் இங்க வெள்ளக்காரன்கள் பார்த்து கொண்டு நிக்க நான் சொல்லிட்டு வந்த ஒரு விஷயம், இப்படி ஒரு கேவலமான கதையை போய் சொல்லி இருக்கிறிய, நாளைக்கு உண்ட பொம்பளை பிள்ளைகளை பார்த்து நாலு பேர் சொல்ல மாட்டாங்களான்னு சொல்லி தான் கேட்டேன். அது அதுக்கு கூடிய அவனுக்கு குத்தி இருக்குமான்னு எனக்கு தெரியல. என் என்னொரு ஈனப்புறவி. நீங்க தமிழ் தமிழ்ன்னு சொல்லி எவ்வளவுதான் கொடி பிடிச்சாலும் தமிழன்ற புத்தி இவ்வளவும் தான். மற்றவன் நல்லா இருக்கக்கூடாது, மற்றவனுக்கு எதுவும் கிடைக்கக்கூடாது. என்னத்துக்காக என்னத்துக்காக மற்றவன் உங்களோட காசுல வாழ இல்லையா? அவனவன் உழைக்கிறான், அவனவன் வேலைக்கு போறான். அதே மாதிரி நீங்களும் உங்களோட குடும்பத்தை பார்த்துட்டு, எல்லாருக்கும் வலிகள் இருக்கு, எல்லாருக்கும் வேதனைகள் இருக்கு. நான் எல்லாரையும் நடிக்கிறேன்னு சொல்ல வரே இல்லை. நிறைய குடும்பம் உண்மையாலுமே இழந்த குடும்பம், இழப்புகளை சந்திச்ச குடும்பமும் இங்கே இருக்கிறாங்க. ஆனா அதுகள் உண்மையாலுமே இழப்புகளை சந்திச்ச குடும்பம் எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம தங்களோட துக்கங்களை தாங்கள் அடக்கி கொண்டு வேலை வெட்டிக்கு போய் சந்தோஷமா வாழுதுகள். ஆனா இங்க இருக்கிற அந்த பொய் வேஷம் போடுறாங்கன்னு சொல்லி அவியல் தான் சும்மா கிளிப்படுறது. பக்கத்து வீட்டுக்காரன் என்ன செய்யறான், முன் வீட்டுக்காரன் என்ன செய்யறான், இதைத்தான் பாக்குறது. யாரை பற்றி என்னென்ன விடுப்பு கதை கேளுமோ அவ அந்த விடுப்பையும் கதைச்சு கொண்டு சும்மா ஊருல வாரம் ஊர்த்துள வாரம் பார்த்து கொண்டு மற்றவன் இங்க இருந்து போன் பண்ணி அங்க கேட்கறது, நீ என்ன செஞ்ச, நீ பக்கத்து வீட்டுக்காரர் என்ன செஞ்ச, பிறகு இங்க இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி அங்க இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரன்கிட்ட சொல்றது, இதுதான் வேலை. இப்ப நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்கள் செய்யற ஒவ்வொரு விஷயமும் உங்களோட தலைமுறையைத்தான் தாக்கும்.
நான் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்த நான் எந்த விஷயத்தை மட்டும் சொல்லி போட்டு விட்டுறக்கூடாது. என்னன்னு சொல்லி சொன்னா, எந்த விஷயம் என்னுடைய கணவருக்கு தெரியும், என்னென்ன நடந்தது, எது எது உண்மைன்னு சொல்லி. அந்த மனுஷன் சொல்ல அந்த மனுஷன் அந்த மனுஷன் ஸ்டேட்டஸுக்கு விடு, இதெல்லாத்தையும் விட்டு தள்ளி போட்டுட்டு நாலு பேர் இந்த மாதிரி தான் குழைப்பானுங்கள், இந்த குழைப்புக்கு போய் நாமளும் குழைக்கலான்ட்டு அந்த மனுஷன் அதோடய விட்டுட்டு. ஆனா நான் இப்போ சொல்ல வர விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, உம் இந்த சோசியல் மீடியாவில் வீடியோ போடுற பொம்பளை பிள்ளைகள், அதாவது நாங்கள் ஈழத்தமிழர் நாட்டு நிலப்பாடு காரணமாக நாங்கள் வெளிநாட்டுக்கு வந்துட்டு நாங்கள் இப்ப இப்படி இருக்கிறோம் அப்படி இருக்கிறோம்னு சொல்லி வீடியோ போடுறீங்களா இல்ல, அவியலுக்கு தான் இந்த வீடியோ. அவியலை பார்த்து நீங்கள் கேவலமான முடிவுகளை எடுத்துறாதீங்க. தயவு செஞ்சு பொம்பளை பிள்ளைகள் யோசிச்சு உங்களோட குடும்பத்துல எது உண்மையோ எது பொய்யோ பெரியவங்களை கேட்டு உங்க கணவர் மேல கேட்டு உங்களுக்கான முடிவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இன்னொரு முழு வீடியோவில் முழு விவரத்தையும் நான் சொல்லி உங்களுக்கு ஒரு வீடியோவை நான் போடுறேன். நான் என்னத்துக்கு இந்த மாதிரி ஒரு கருத்தை கடைசியில சொல்லியிருக்கிறேன்னு சொல்லி யோசிப்பியல். என்னுடைய ஃபேஸ்புக் உங்களுக்கு தெரிஞ்சா அதுல போய் லைவ்ல நான் போட்டிருக்கிற வீடியோவை பாருங்க, நான் ஏன் இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறேன்னு. மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோவில் தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. நான் சொன்ன விஷயம் ஏதும் பிள்ளையா இருந்தா மன்னிச்சிடுங்க. ஆனா இதுதான் உண்மை. நன்றி.